வணக்கம். உணவு தாங்க மருந்து, மருந்து தாங்க உணவு. இப்போ நம்ம சேனலில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான் நான் சொல்லி காமிக்க போகிறேன். வளரும் குழந்தைகளுக்கு, அதாவது ஒரு ஆறு மாத குழந்தைகளிலிருந்து ஒரு வயதானவர்கள் வரைக்கும் வந்து சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு டிஷ் தான் நான் வந்து பண்ணி காமிக்க போகிறேன். மெயினாக வந்து குழந்தைகளுக்கு அவ்வளோ நல்லதுங்க. வளரும் குழந்தைகளுக்கு வந்து தசை இருக்கு, அது போக வந்து நல்ல ஒரு பலத்துடன் நல்லா சீக்கிரமாக அந்த வளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிக்கிட்டே போகலாம். வயதானவர்கள் வந்து இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வரலாம். இப்போ வந்து திணை திணையை வந்து திணையை வச்சு தான் நம்ம வந்து ஒரு பண்ணி காமிக்க போறேன். இந்த மாதிரி சிறுதானிய உணவுலாம் நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துட்டு வந்தீங்கன்னா வருங்காலத்தில் உங்களுக்கு வந்து அந்த சீக்கிரம் முதுமை அடைவதை தவிர்க்கும். அது போக வந்து தொடர்ச்சியை சாப்பிட்டு வந்தால் தாங்க, தொடர்ச்சியாக சாப்பிட்டு இந்த மாதிரி சிறுதானியம், அதாவது நம்ம வந்து வெள்ளை அரிசி இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளை சாப்பாட்டு அரிசி. ஸோ சாப்பாட்டு அரிசி நம்ம வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்றோம்னா நமக்கு வந்து சுகர் தான் சீக்கிரம் வந்துடும். நிறைய பேருக்கு வந்து இது மூலியமா தான் வந்து சுகரே வருதுன்னு சொல்லி அறிவியல் பூர்வமாகவே அவங்க வந்து நிரூபிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து சுகர் வந்து மெயினாக அந்த வெள்ளை அரிசி நீங்கள் சா சாப்பிட்றதுனால தான் சுகர் வந்து நிறைய பேருக்கு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவு வெள்ளை அரிசி வந்து குறைச்சிட்டு சிறுதானியத்தை அதிகமாக சாப்பிட ஆரம்பிங்க. அது போக வெள்ளை அரிசி தான் சாப்பிட்ற பட்சத்தில் கொஞ்சமாக வெள்ளை அரிசி சாப்பிட்டுட்டு அதுக்கு காய்கறிகள் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டு வாங்க. மெயினாக சிறுதானியம் சாப்பிட்டீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் வாழலாம், என்றும் இளமையோடு. அது மட்டும் இல்லாமல் வயதானதுக்கப்புறம் வரும் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, அதுக்கப்புறம் வந்து மாரடைப்பு. மெயினாக வந்து இந்த இப்போ நான் பண்ணி காமிக்க போகிற இந்த டிஷ் வந்து என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இதயம், இதயத்தை வந்து நல்லாவே பலப்படுத்துங்க. இப்போ வாங்க நான் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் தயவு செய்து இந்த மாதிரி வாரத்தில் ஒரு இரண்டு டைம் மூணு டைமாவது உங்கள் குழந்தைகளுக்கும் சரி நீங்களும் சரி பண்ணி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கலாம். ஒரு வானில் ஒன்று வச்சுக்கலாம். அதாவது எண்ணெய் எதுவுமே நான் ஊற்றலைங்க, எண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது. இதான் திணை அரிசி, ஒரு முக்கால் டம்ளர் அளவு திணை அரிசி போதும். பார்த்தீங்கன்னா முக்கால் டம்ளர் அளவு திணை அரிசி போதும். இதை வந்து எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க, ஊற்றாமே நல்லா வறுக்கணும். அந்த வறுத்ததுக்கப்புறம் ஒரு வாடை வரும். ஸோ அந்த வாடை வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம இறக்கி வைக்கலாம். அது வரைக்கும் இதை வந்து ஒரு கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அடுப்பை கூட்டி வச்சிருக்கேன் நான். வந்து கூட்டி வச்சிருந்தா அது வந்து நம்ம கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த மாதிரி திணை, அதுக்கப்புறம் சாமை, குதிரைவாளி, இந்த மாதிரி சிறுதானியத்தை வந்து நீங்கள் வந்து உணவுல வந்து அதிகமாக சேர்க்க ஆரம்பிச்சுன்னு வைங்க, உங்களுக்கு வந்து வருங்காலத்தில் வந்து மூட்டு வலி, அப்புறம் வந்து உங்கள் உடல்ல வந்து எந்த ஒரு நோயுமே வந்து அண்டாதுங்க. மொத்தத்தில் முடிச்சுக்கிட்டாச்சு, அவ்வளோதான். அந்த நோய் இந்த நோய்னா எந்த நோயுமே வந்து உங்களுக்கு வரவே வராது.
மெயினாக வந்து குழந்தை பெற்ற தாய்மார்கள், அதாவது பிரசவித்த பெண்கள் வந்து இதை வந்து சாப்பிட்டீங்கன்னா, அதாவது இதில் திணை சம்பந்தப்பட்ட எந்த உணவு சாப்பிட்டாலுமே தாய்ப்பால் வந்து குழந்தைகளுக்கு தேவையான அளவு தாய்ப்பால் வந்து அதிகரிக்கும். தாய்ப்பால் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த திணை அரிசி நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து சுரக்க ஆரம்பிச்சிடும். அது போக நம்ம உடலுக்கு வந்து தேவையான அளவு பலத்தை கொடுக்கும். எந்த ஒரு நோயையும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உடல்ல வந்து ஈஸியாக வந்து அதிகரிக்க இது ஒரு சிறந்த உணவுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வறுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொஞ்ச நேரம் குறைச்சி, அதாவது கூட்டி வச்சிருந்தேன் அடுப்பை வந்து, அதுக்கப்புறம் குறைச்சி வச்சு தான் வறுத்துட்டு இருந்தேன். இல்லைன்னா கருகுது, அதை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் குறைச்சி வச்சு நீங்கள் வந்து வருங்க. இப்போ நல்லாவே வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் வந்து நல்லா ஆறட்டும். இப்போ வந்து ரெண்டு அஞ்சு ஒரு பத்தே பத்து முந்திரி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணணுங்க. எல்லாத்தையுமே வந்து உங்களால் எவ்வளவு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அவ்வளவு சிறுசாக கட் பண்ணிக்கோங்க. இனி ஒரு சில பொருள்லாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்கள் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கட்டாயம் கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க முந்திரி பருப்பை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திணையை வந்து நல்லா ஆற வச்சுட்டோம். இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை அப்படியே மிக்சியில் வச்சு பொடி பண்ணிக்கலாம். அதாவது நான் இப்போ பண்ணுறது வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நான் எவ்வளோ எவ்வளோ இது போடுறேனோ அதை வந்து கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து பொடி பண்ணியாச்சுங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுருவோம். கொஞ்சம் குறைச்சி வச்சு பண்ணுங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு நெய் ஒரு நாலு ஸ்பூன் மூணு ஸ்பூன் இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. நல்லா உருகட்டும்.
இப்போ வந்து உலர் திராட்சை எடுத்து வச்சிருக்கேன், ஒரு பத்து எடுத்து வச்சிருக்கேன் உலர் திராட்சை. இதை போட்டதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முந்திரி அதவும் அப்படியே ஆட் பண்ணிடலாம். கருக விட்டுறக்கூடாது, அதனால தான் குறைச்சி வைக்க சொன்னேன். குறைச்சி வச்சு தான் பண்ணணும் இதை. ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து அப்படியே இந்த மாவுல மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கையை நல்லா கழுவிட்டு கையை வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து தேன் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன், பார்த்துக்கலாம். கையை வச்சு நல்லா பிசைங்க. அதாவது இந்த மாதிரி ரவா லட்டு இருக்கும் பார்த்தீங்களா, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக சின்ன சின்ன உருண்டையாக கொஞ்சம் எடுத்துட்டு இப்படியே அமுக்கி அமுக்கி இந்த மாதிரி உருண்டை தட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து உருண்டை தட்டிடுவோம். முடிஞ்சு திணை உருண்டை. நோயின்றி வாழ இந்த உருண்டையை வந்து தொடர்ச்சியாக வந்து சாப்பிட்டுவாங்க. நீண்ட நாள் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். சிறுதானிய உணவுகளுக்கு டோட்டலாக மாறிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இந்த மாதிரி சிறுதானிய உணவுகள் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஓகேங்க, என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சாப்பிட்டு பார்த்து செம்ம டேஸ்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதாவது உங்களுக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தேன் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் தேன் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் அது சாப்பிட்றதுக்கு வந்து திகட்டாமல் போகும். இல்லைன்னா கொஞ்சம் திகட்டுற மாதிரியும் தெரியும். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது போன்ற உங்களுக்கு வேற ஏதாவது வந்து மூலிகைகள் பற்றி இல்லை சிறுதானியத்தை பற்றி ஏதாவது ஒரு சமையல் ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக விரைவில் அடுத்த பதிவு நான் வந்து நீங்கள் கேட்குற வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.